உடுமலை அருகே திருமூர்த்தி நகர் பகுதியில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஆட்சியர் ஆய்வு. tiruppur மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள திருமூர்த்தி நகர் பகுதியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்சமயம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. மேலும் இலங்கை தமிழர் முகாமில் கட்டப்பட்ட வீடுகளில் அடிப்படை வசதிகள் முறையாக செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் சில தினங்களுக்கு முன்பு கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிலையில் இன்று திடீரென tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் கூறுகையில், தற்பொழுது முகாமில் கான்கிரீட் வீடுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. வீடுகளில் டைல்ஸ் மற்றும் சமையல் அறையில் மேசை மற்றும் குடிநீர் இணைப்பு உள்ள அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். தெருவிளக்கு, சமுதாய நலக்கூடம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் ஆட்சித்தலைவரிடம் தெரிவிக்கப்பட்டது. ஆட்சித்தலைவர் உங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். tiruppur மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வின் போது உடுமலை வட்டாட்சியர் சுந்தரம், உடுமலை ஒன்றிய வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உடுமலை அருகே இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு மேற்கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கலெக்டர் ஐயா எங்களோட கேம்புக்கு வந்து பார்த்தாரு. திருமூர்த்தி மலை கேம்பில் நாங்கள் இருக்கிறாங்க. கேம்பில் எங்களை வந்து பார்த்தாருங்க. அந்த இதெல்லாம் ஒட்டித்தாங்க, என்ன ரவுசன் இதுகள் ஒட்டி தரிச்சுன்னு சொன்னோமுங்க. அவர் சரி நாங்கள் ஒட்டி தரோமம்மா, அந்த கோரிக்கை செய்து தரோமம்மான்னு சொன்னார். அப்புறம் அந்த ஜாமான்கள் வைக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டு தரேன்னு சொன்னாருங்க. எங்களை போட்டு கொடுத்துருங்க சார், எங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். எங்களுக்கு வீட்டில் ஜாமான் வைக்கவும் இடம் இல்லைங்க. அதனால எங்களுக்கு அதெல்லாம் போட்டு மேலே உயரமாக போட்டு தந்து அந்த இதுவையும் ஒட்டி தந்துங்க. ஆலியா கேம்பிலெல்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க சார். எங்களுக்கு ஒட்டி தந்துடுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். டைலஸ் ஒட்டி தர இல்லைங்க எங்களை வீட்டுக்கு. அப்புறம் அந்த ஜாமான்கள் வைக்கிறதுக்கு அந்த இதுகள் போட்டு கொடுக்கலைங்க. இந்த ஜாமான் தூக்கி வைப்பாங்களே அது போட்டு கொடுக்கலைங்க. அது ரெண்டும் தானுங்க, மட்டும் ஒன்றும் இல்லைங்க.